பத்திரிகையாளர் சந்திப்புக்கு முன்கூட்டியே சொல்லாமல் அந்த இடத்துல பத்திரிகையாளர் சந்திக்கிற ஒரே ஒரு தலைவர் எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் அண்ணன் சீமான் அவர்கள் மட்டும்தான். ஏன்னா பத்திரிகையாளர் சந்திப்புன்னு சொல்லிட்டு மூணாவது கேள்வியை சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே நாலாவது கேள்விக்கான பதில சொல்லக்கூடிய தலைவர்கள் இங்க இருக்காங்க, முதலமைச்சராகவும் இருக்காங்க. இன்னொரு பக்கம் மைக்கை நீட்டினாலே சிங்கமுத்து மல்லிப்பூ நீட்டின மாதிரி அப்படின்ட்டு பொத்திக்கிட்டு போகக்கூடிய தலைவர் தான் அதிகம். ஆனா அப்படிப்பட்ட தலைவர்களுக்கு மத்தியில பத்திரிகையாளர் கேட்கக்கூடிய ஒவ்வொரு கேள்விகளுக்கும் பொறுமையாக பதில் சொல்லக்கூடிய தலைவர் அண்ணன் சீமான். எல்லாருடைய பொறுமைக்கும் ஒரு எல்லை இருக்குல்ல. நீங்கள் அண்ணன் சீமான் அவர்களை மடக்கி கேள்வி கேட்கணும், முதல்வன் படத்தினுடைய அர்ஜுன் மாதிரி நான் ரகுவரனை மடக்கின மாதிரி ஒவ்வொரு கேள்விக்கும் மடக்கணும் அப்படின்னா சீமான் அவர்கள்ட்ட கலைஞர் தொலைக்காட்சியின் சார்பாக ஒரு அரை மணி நேரம் எங்களுக்கு டைம் கொடுங்க, உங்களுக்கு இன்டர்வியூ வேணுங்க, ஒரு நேர்காணல் வேணும், முதல் முறையாக உலக தொலைக்காட்சியில் முதல் முறையாக கலைஞர் தொலைக்காட்சியில உங்களுடைய இன்டர்வியூ நாங்க போட போறோம் அப்படின்னு சொல்லியிருந்தா சீமான்னா கலைஞர் தொலைக்காட்சிக்கு இன்டர்வியூ கொடுப்பாரு, மாற்று கருத்து கிடையாது. எந்த தொலைக்காட்சியா இருந்தாலும் அவர் துணிஞ்சு வருவார். அப்படி கேட்டுக்கலாம். கலைஞர் தொலைக்காட்சி சீமானோட இன்டர்வியூ எடுத்து போடுவீங்களா? இது வரைக்கும் 2010 கட்சி தொடங்கிய பிறகு இது வரைக்கும் இந்த 15 ஆண்டுகள்ல என்றைக்காவது ஒரு நாள் கலைஞர் செய்திகள் கலைஞர் டிவில அண்ணன் சீமான் சம்பந்தப்பட்ட நாம் தமிழர் கட்சி சம்பந்தப்பட்ட எந்த செய்தியாவது பெட்டி செய்தியா வந்திருக்கா? செய்தியே போடாம என்ன பேட்டி எடுக்க வரணும்? அப்ப அது கேள்வி கிடையாது, அது விஷமத்தனம்.